சார், எனக்கும் அவருக்கும் உள்ள திருமண லைஃப் எப்படி இருக்கும், அந்யோன்யம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் சார்.
கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
3.5 மாசம் ஆகுதுங்க சார்.
3.5 மாதம் தான் ஆகுதா கல்யாணம் ஆகி?
ஆமா, ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
உங்கள் பேர்? கோமதி.
என்னுடைய பேர் கோமதி. அவர்
முதல்ல வந்து இந்த திருமண விஷயத்தில் வந்து உங்கள் ஜாதகத்தை மட்டும் பார்த்து கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சூஸ் பண்ணுறதை விட ரெண்டு பேரும் ஜாதகத்தையும் பார்க்கணும்.
ஓகே.
ஓகேங்களா? அதாவது உங்கள் ஹஸ்பண்ட் ஜாதகம் மட்டும் பார்த்து சொல்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது.
அவரத வச்சு மட்டும் சொல்லுங்க சார். பரவாயில்ல. அவரை வச்சுட்டு அவருடைய ஜாதகம் வச்சுட்டு எப்படி இருக்கும் திருமண லைஃப், எனக்கும் அவருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு தான் சார்.
உங்களை இப்போ அதை மட்டும் வச்சு பார்க்கணுன்னா நீங்கள் எப்படியாவது அவரை விட்டு எஸ்கேப் ஆகலாம்னு பார்க்க பிளான் தான் பண்ணுறீங்க. கல்யாண வாழ்க்கை உங்களுக்கு திருப்தி இல்லை, Sexual தாம்பத்தியம் திருப்தி இல்லை, ஏன்டா பண்ணோம் பேசாமல் எஸ்கேப் ஆகலாமான்னு பார்க்குறீங்க.
ம். ஆமா, ஆமா. correct sir.
வழி கிடைச்சா தப்பிலான்னு பார்க்குறீங்க, அவ்வளோதான்.
ஆமா சார், நான் அப்படிதான் சார் நினைக்கிறேன். கரெக்டு.
அப்போ இதெல்லாம் லைவ்ல போய் கேட்டிருக்கீங்க, 4 பேர் பார்க்குறாங்கல்ல, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் கோமதியும் சொல்கிறீங்க, பேர் யாரோ ஒருத்தவங்க உங்க தெரிஞ்சவங்க பார்ப்பாங்க. இதெல்லாம் லைவ்ல நான் சொல்ல முடியுமா? அப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ அப்போ என்ன செய்யலாம் இந்த திருமண வாழ்க்கை?
சரி.
நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இல்லை வேணாங்க, அவரை வந்து நீங்கள் வேலையை பாருங்க சொல்லலாம். அவர் பாவம் 81ல அவர் பிறந்திருக்காரு. அவரே வயசுல லேட்டாகி திருமணம் பண்ணிருக்காரு. எவ்வளோ கனவோட ஆசையாக கல்யாணம் பண்ணிருப்பாரு. நீங்கள் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வாழ்ந்து பிரிஞ்சால் கூட பரவாயில்ல, 3.5 மாசத்துல முடிவு பண்ணுறீங்க.
ஆமா.
அப்போ உங்களுடைய டேஸ்ட்டு வேறு, ஓகேங்களா? உங்கள் டேஸ்ட்டு வேறன்னு சொல்லும்போது இது எப்படி சொல்கிறது, ஒரு ஆக்சிடென்ட் மாரி லைஃப் நடந்து போச்சு, மாட்டிக்கிட்டீங்க.
ம்.
மாட்டலை, எல்லாமே நம்ம விதைச்சது மரமாக வளரும், அதான் நடந்துருக்கு இப்போ. ஸோ நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
ம்.
நான் வந்துட்டு லைவ்ல உட்காந்துட்டு நீங்கள் கேட்ட உடனே இல்லைங்க நீங்கள் பிரிஞ்சிருவீங்க, நீங்கள் வந்து இதாயிருவீங்க சொல்கிறதுனால பாவம் இல்லை அவர் நீங்கள் கல்யாணம் பண்ணலாம், இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அவர் பண்ண முடியாது, போயிட்டு வயசு ஆயிடுச்சு அவருக்கு. ஸோ என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஜாதகத்தையும் பார்க்கணும். ஏன்னா இவர் பக்கம் அப்படி இருக்குது, இவர் பக்கம் நீங்கள் எஸ்கேப் ஆகலாம்னு பார்க்குறீங்க, அவர் பக்கம் உங்கள் ஜாதகம் என்னன்னு தெரியாதுல்ல எனக்கு.
ம்.
தெரிஞ்சாதான் ரெண்டு பேர் பற்றி பொதுவாக பேச முடியும்.